நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் குபோட்டால மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் குபோட்டாவில் பி இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்று ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்துருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் ரன்னிங் ஹவர்ஸ் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒரு மணி நேரம் ஓடி இருக்கங்க டயர் எல்லா டயருமே அறுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க வண்டி கூடவே மகேந்திராவுடைய இருபது கத்தி ரொட்டவற்றும் வந்து சேர்த்தி கொடுத்துட்றாங்க செட்டாக இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லி புத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருக்காங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க குபோட்டா ட்ராக்டர் மற்றும் மகேந்திராவுடைய மினி ரொட்டவேட்டர் செட்ட தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களை